இது மலேசியாலேருந்து இம்போர்ட் பண்ணதுண்ணா.
இம்போர்ட் பண்ணது அங்கேருந்து.
எஸ், ஆமாண்ணா.
ஓகே. ஆனால் இது ஆக்சுவலாக இந்த டிசைன்லாம் அங்கே தான் கிடைக்கும் இல்லையா?
இதில் பார்த்தீங்கன்னா ஆமாண்ணா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிங் சைஸ் காட்டுனா.
சரி.
ஸோ இது பார்த்தீங்கன்னா 6க்கு 6.25.
ம்.
பார்க்குற டிசைன் சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாஸ்டிக் இல்லைண்ணா, இது பேம்போண்ணா.
யா. ஆ. ஓ!
மூங்கில வச்சு அது ஒரு டிசைன் பண்ணியிருக்கண்ணா.
புக் ஷெல்ஃபாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அது போக நம்ம வந்து கிச்சனில் வேணுனாலும் வச்சுக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாண்ணா.
2 in 1 சூப்பரு, நல்லா இருக்கு பாருங்க.
class use பண்ணி பண்ணியிருக்கண்ணா.
ப்ரோ, அடுத்து ட்ரெஸ்ஸிங் பார்க்கணும். நீங்கள் எங்கே என்னங்க ட்ரெஸ்ஸிங்னா கண்ணாடி இருக்கணுமேங்க.
ஆமாண்ணா. நான் இது தானே ட்ரெஸ்ஸிங். கண்ணாடி இருக்கணும் தானே.
ஆமாம் ஆமாம்.
பார்க்குறதுக்கு சின்ன ஃப்ரிட்ஜு மாதிரி இருக்கு இல்லையா? ஆனால் இது ஃப்ரிட்ஜ் இல்லை, இது ட்ரெஸ்ஸிங் தான்.
ஏய்
என்ன எடுத்துக்கலாம். ஸோ இன்னும் நீங்கள் கேட்டதுக்கு கண்ணாடி வரலல்ல.
ஆமாம்
இது பார்த்தீங்கன்னா அது சேர் மாதிரி தானே தெரியுது. ஸோ சேர் தான் நம்ம இப்போ உட்காந்துருக்கோம்.
ஆமாம்.
இப்போ யாராச்சும் கூப்பிட்றாங்க அப்படின்னா நம்ம இப்படி திரும்பி பார்ப்போம், இப்படி திரும்பி பார்ப்போம்.
அட ஆமாம்.
இதுவே இப்படியே திரும்பி பார்ப்போமா? முடியாது.
என்னங்க வேற லெவலுங்க.
இது வார்ட்ரோப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்லாடிங் வார்ட்ரோப்பில் இருக்கணும் நம்மகிட்ட.
Sliding wardrobe.
ஆமாண்ணா,
ஓ ஆமாங்க, இது நிறைய பேருக்கு வந்து விரும்புவாங்க வீட்டில் சும்மா கதவை இப்படி திறந்துக்கிறதுக்கு.
ஆமாண்ணா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் இன்டீரியர் பண்ணுறாங்க அப்படின்னா இது கம்பல்சரி பண்ணுவாங்கண்ணா.
ஆமாம், ஸ்லைடிங் டோரு.
இது வந்துட்டு இன்டீரியர் அவங்க ரெடி பண்ணுறதுக்கு ஸோ நம்ம ரெடிமேடாக கொடுத்து வச்சிருக்கோம்.
ஆ
இந்த வார்ட்ரோப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கலர் கொடுத்து, கிட்டத்தட்ட ரெட் கலரு, இந்த கிரே கலரு, க்ரீன் கலரு, ஒரு ஆஃப் ஒயிட் கலர் சொல்லிட்டு கொடுத்து ஸோ இது மாதிரி வார்ட்ரோப் பண்ணியிருக்கோம்.
சூப்பருங்க, அருமையாக இருக்குது.
நான் யூனிக்னு சொல்கிறேன்லண்ணா, அப்படி என்ன யூனிக்னு நீங்கள் கேட்கலாம். அது பாரு, இது டைனிங் டேபிள். ஸோ இந்த டைனிங் டேபிளுக்கு ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பெஞ்சாகவும் கொடுத்துருக்கு.
ஓகே.
ஸோ இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு 3 சேர்ஸ் கொடுத்துருக்கு.
ம்
ஸோ இந்த சேர் வந்துட்டு நம்ம நார்மலாக தான் எல்லா டைனிங்கும் ஒதுக்கி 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 தான் வைக்க முடியும்.
ஆமாம்.
பட் இது அப்படியே எடுத்து நம்ம ஃபோல்டு பண்ணிக்கலாம்ண்ணா.
ஆஹா, ஃபோல்டிங் சேரு.
ஆமாண்ணா, ஃபோல்டு பண்ணிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
ஓகே, அவ்வளோதான்.
ஸோ அதை போய் வேணுங்கிற மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் சேராக.
ரைட்டு. இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணுறதுக்குலாம் எப்படி வாரண்டி தரீங்க? இது க்யூட்டாக இருக்குது பாருங்கள், 3 சீட்டர் மட்டும்.
ம்,
Hi friends, welcome to Yummy Vlogs. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான imported and teak wood furniture. அது என்னப்பா டிஃப்ரெண்ட் அப்படின்னு கேட்குறீங்களா? வேறு லெவலில் இருக்குது இந்த வீடியோ, ஓகேங்களா? ஸோ நீங்கள் சின்ன பொருள் எடுத்தாலும் சரி, பெரிய பிரம்மாண்டமான சோஃபா எடுத்தாலும் சரி, இவங்க அதுக்குண்டான ஒர்க் இங்கே காட்டியிருப்பாங்க. நம்ம வீட்டில் இந்த ஃபர்னிச்சர் வாங்கி வச்சோம்னா எங்கே எடுத்தீங்க, என்ன பண்ணீங்க, இதெல்லாம் எனக்கு கிடைக்குமான்ற அளவுக்கு கேட்குற அளவுக்கு இருக்கும், ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட யூனிக்கான ஃபர்னிச்சர் வாங்கணும்னா திருச்சி Inwud, ஓகேங்களா? ஸோ கோயம்புத்தூரில் இருக்குது, ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இங்கே திருச்சியில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. எக்ஸாக்ட்லி கிட்டத்தட்ட எல்லாமே யூனிக்கான ப்ராடக்ட்ஸ், ஓகேங்களா? ஸோ என்ன யூனிக், என்ன பண்ணுறாங்க, இவங்க இடம் எங்கே இருக்குது, எல்லாமே கேட்டு தெரிஞ்சு போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இன்வுட்டுக்குள்ள எந்த இடம் எங்கன்னு கேட்டிங்கன்னா திருச்சி, ஓகேங்களா? ஸோ திருச்சி மக்களுக்கான ஒரு பிரத்யேக வீடியோ இன்றைக்கி வந்து ஓப்பனிங் பண்ணியாச்சு. பிரதர் எப்படி இருக்கிறீங்க? வணக்கம்.
நல்லா இருக்காண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சூப்பர். போன வீடியோவில் சொல்லியிருந்தோம், அதாவது ஓப்பனிங்கு போடுறோன்னு சொல்லிட்டு.
கூடிய சீக்கிரம் திருச்சின்னு சொல்லியிருந்தோம். இப்போ திருச்சிலையும் வந்துட்டோம். ஓப்பன் ஆயிடுச்சு எனக்கு.
ஆனால் மிக பிரம்மாண்டமாக இருக்கே, கோயம்புத்தூரோட பிரம்மாண்டமாக இருக்கே.
ஆமாண்ணா, கிட்டத்தட்ட இங்கே 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் போட்டிருக்கோண்ணா இப்போ.
எனக்கு தெரிஞ்சு திருச்சியில் இந்த அளவுக்கு போட்டது முத முறைன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாண்ணா.
ஓகே, ஆக்சுவலாக புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு, ஏன்னா ஏற்கனவே Inwud கஸ்டமர்ஸ் இருப்பாங்க, புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு என்னென்ன இருக்குன்றது சொல்லிடலாமா?
சரி சரிண்ணா. நான் இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய இன்புட் ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்கோம்.
ம் ம் ம்
மலேசியாவிலேருந்து நிறையா பண்ணியிருக்கோம்.
ஓகே
சின்ன சின்ன நம்மளோட நிலம்பூர் டீக்லேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யூனிக்கான டிசைன்ஸும் பண்ணியிருக்கோம்.
ஓகே
க்யூட்டாக சிறு சிறுசாக இருக்கும் சோஃபாஸ்லாம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்போ ஊஞ்சல் இருக்குது, ஒரு கார்டன் செட்டப்லாம் நாங்களே பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே.
ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியாஸ் வரணும்.
நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா உங்களுடைய ரூமுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஒரு செட்டப் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம ரூமுக்கு வச்சா எப்படி இருக்குன்றது. அது இல்லாமல் யூனிக்கான விஷயங்கள் இம்போர்ட்டட் நிறைய இருக்கும். நீங்கள் பார்த்துருக்க முடியாத ஃபர்னிச்சர்கள் இங்கே நிறைய இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு திருச்சியில் இந்த அளவுக்கு பண்ணது இதுதான் முத முறை. ஓகேங்களா? ஃபர்னிச்சர் நீங்கள் வீடியோவில் பார்க்குற ஃபர்னிச்சர்ஸும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? எந்த இடத்துல பிரதர்?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதுரை டு சென்னை அந்த பைபாஸ்லேருந்து ஒரு கல்லணை ரோடு, அதில் ஒரு 4 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா நம்ம ஷோரூம் இருக்குது. நீங்கள் கல்லணை டேம்லேருந்து நீங்கள் அந்த ஷோரூம்க்கு ஒரு 8 கிலோமீட்டரில் நம்மளோட ஷோரூம் இருக்குது.
ஓகே
ஸோ ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட். அங்கேருந்து வந்து 4 கிலோமீட்டர், இங்கேருந்து வந்து ஒரு 8 கிலோமீட்டர் இருக்குது.
ஓகே இருக்கும். ஓகே, கோயம்புத்தூரில் இருந்துச்சு, ரைட், inwud இருந்துச்சு. பட் திருச்சியில் வைக்க காரணம் என்ன?
ஆனால் திருச்சியில் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம கஸ்டமர்ஸ் நிறையா இருக்காங்க.
ம் ம் ம்
உங்களுக்கு வந்து திருச்சி அப்படிங்கும்போது கஸ்டமர்ஸ் இங்கேருந்து வருவாங்களே, நேரில் தான் பார்ப்பாங்க, மேக்ஸிமம் வாட்ஸ்அப்பில் தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ தான் திருச்சியில் வைக்கலாங்க நெக்ஸ்ட் ஐடியா இருந்தது. ஸோ அதுக்கு நெக்ஸ்ட்டு சென்னைக்கு முடிவு பண்ணிட்டு இருக்கோம். பட் அது என்னங்கிறது தெரில, ஃப்யூச்சர் தான் ஃபிக்ஸ் பண்ணுவோம்.
வைப்போம், சென்னையிலையும் வைப்போம்.
கண்டிப்பாக
இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு 150 கிலோமீட்டர் சரௌண்டிங், அதாவது திருச்சியிலேருந்து 150 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் வந்து உங்களுக்கு delivery free delivery.
free delivery
ஓகேங்களா? ஸோ என்னப்பா நிறைய விஷயங்கள் பேசுறியே, எனக்கு ப்ராடக்டை காட்ட மாட்டேன்னு நினைப்பீங்க, காட்டிடலாம் ப்ரோ.
கண்டிப்பாக. ஆனால் நான் சொன்னேன் உங்களுக்கு கார்டன் ஒரு செட்டப் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. ஸோ பார்க்குறவங்களுக்கு இதே மாதிரி தானே. ஸோ கார்டனில் வந்துட்டு ஒரு நம்ம ஊஞ்சல் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஊஞ்சல் மாதிரி ஒன்று இருக்குது. ஸோ இது ஃபுல்லாக டீக்கு தான் உங்களுக்கு.
ஓகே.
ஸோ ஊஞ்சல் யூஸ் பண்ணி நம்ம இது பெஞ்ச் மாதிரி தான் இருக்கும் இல்லைங்களா? ஸோ இது பெஞ்சு, இது நம்ம இதில் நம்ம ஒரு டின்னர் சாப்பிட்றோம் அப்படின்னா உங்களுக்கு ஸோ இந்த பெஞ்சே வந்துட்டு நீங்கள் அப்படியே ஒரு இதை கன்வெர்ட் பண்ணிக்கலாம், டைனிங்காக கன்வெர்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓ, டைனிங்காக மாற்றிக்கலாம், வேறு லெவலுங்க.
ஸோ டைனிங் கன்வெர்ட் பண்ணிட்டு நம்ம இங்கே சாப்பிட்டுக்கலாம்ண்ணா,
சூப்பர் ப்ரோ. இது பெஞ்சாகவும் போட்டுக்கலாம், டைனிங்காகவும் பண்ணிக்கலாம்.
டைனிங்காக கன்வெர்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓ, இது ஒரு செட்டப் அப்படியே இல்லையா?
ஆமாண்ணா, இது அப்படியே ஒரு செட்டப்பு
ஓகே, டீக்கு தான்.
டீக்கு தான்.
Right right right. இப்போ நீங்கள் கொடுக்குற இதுக்கெல்லாம் வாரண்டி எப்படி?
இது 5 வருஷம் வாரண்டி வரும்ண்ணா.
5 வருஷம் வாரண்டி.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இம்போர்ட் பண்ணது தாண்ணா.
ஆ, இம்போர்ட்டு.
ஆமாண்ணா,
ஓகே, நம்ம செஞ்சதில்லை.
நம்ம செஞ்சது இல்லை, இல்லை இம்போர்ட் பண்ணது.
இப்போ இம்போர்ட்டுக்கும் நம்ம செய்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
நான் சின்ன சின்ன ஒரு கொஞ்சம் நம்ம யூடியூப்ஸ் நிறைய பார்ப்போம், இன்ஸ்டாகிராம்லலாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஃபர்னிச்சர்ஸ் பார்ப்போம். ஸோ அந்த ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இம்போர்ட் பண்ணிக்கிறோம்,
ம் ம் ஓகே, மக்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கணுன்ட்டு நம்ம இம்போர்ட் பண்ணுறோம்.
கொடுக்கணும் ரீசன் இம்போர்ட் பண்ணிக்கிறோம்.
Super super. அடுத்ததுங்க
இது பார்த்தீங்கன்னா இது ஒரு டைனிங் டேபிள்னா 6 சீட்ரு.
6 சீட்ரு. ஓகே,
இது பார்த்தீங்கன்னா ஃபுல் டீ குட்டு.
டீ குட் தான்.
ஆமாண்ணா,
ஓகே, சூப்பராக இருக்குங்க. ஆனால் போட்டால் லைஃப் அப்படியே கிடக்கும்.
கண்டிப்பாண்ணா.
Right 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 right. அடுத்ததுங்க
இது சார் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் டைனிங் டேபிள் தாண்ணா.
எல்லாமே டைனிங் தான், ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமாண்ணா, ஆமாண்ணா. சேர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ண்ணா.
ஓ ஆமாம் ப்ரோ, டைனிங்கு இது ஒரு மேலே கிளாஸ் போடுறதா இல்லை?
இது மேலே கிளாஸ் வரும்ண்ணா. ஸோ இதெல்லாம் பேசிக்காக இருக்கிறது.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ வந்துட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்பிள் கல் மாதிரியே இருக்கும்.
ம்.
பட் கிளாஸ் தான் உங்களுக்கு, கல் கிடையாது.
ஓ, கல் கிடையாது, கிளாஸு. இப்போ கிளாஸு தாங்குமா?
கண்டிப்பாக தாங்கண்ணா. கிட்டத்தட்ட 12 mm கிளாஸ் கொடுத்துருக்கோம்.
ஓகே, 12 mm. ரைட். குழந்தைங்க இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பாண்ணா.
ஓகே.
அது போய் இது பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் டேபிள் ஸ்பேஸ் சேவிங் மாதிரிண்ணா. ஸோ சேர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டேபிள் கீழே போயிடும்.
ம் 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 ம்.
ஒரு 4 சேர்ஸ் வரும் இதில். இதில் நீங்கள் 6 சேர் கேட்டாலும் 6 சேரும் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓகே, வேணுன்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா உள்ள தள்ளி விட்டுக்கலாம்.
உள்ளே வச்சுக்கலாம் நம்ம ஸ்பேஸ் சேவிங் மாதிரிண்ணா.
ஸ்பேஸ் சேவிங்கு. Super bro.
நம்ம வந்து கோயம்புத்தூரில் பார்த்துருப்போம், ரவுண்டு பார்த்துருப்போம், ஸ்கொயர் பார்த்துருப்போம். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு சேரும் பார்த்தீங்கன்னா ஸ்கொயராகவே இருக்கணும்.
ஆமாம். ம் ம் ம். ரைட், இது ரவுண்டு.
இது ரவுண்டுண்ணா.
Okay, right. இப்போ ப்ரைஸ் ரேஞ்செலாம் எப்படி இருக்கும் ப்ரோ? நிறையா ஷோரூம் இருக்குது, இருந்தாலும் நம்மளை கம்பேர் பண்ணும்போது எந்த அளவுக்கு இருக்கும் ப்ரைஸ் ரேஞ்ச்?
ஆமாம். நான் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி வைஸாக உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகும்ண்ணா. நான் வந்துட்டு 100% குவாலிட்டி கொடுத்துருக்கோம். ப்ரைஸ் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். பட் உங்களுக்கு லைஃப் கொடுக்கும் உங்களுக்கு.
ஓகே. ம்.
நம்ம லோ ப்ரைஸ் வாங்கிட்டு நம்ம வருஷ வருஷத்துக்கு சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு இது வாங்க ஒரு 10 இயர்ஸ் கடந்துட்டு இருக்கணும்.
அப்படியே கிடக்கும்.
கண்டிப்பாண்ணா.
Okay, right. இது ஒரு சேர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க.
இது அதே மாதிரி தானே இந்த ஸ்கொயர் டைப்னா
ஓகே, வேணா குஷன் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்ண்ணா. குஷன் வச்சுக்கலாம்.
ஓகே,
எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா குஷன் இல்லாமல் இருக்குது. குஷன் வேணால் வச்சுக்கலாம்ண்ணா.
Right right. ஏன்னா
அது அடிஷ்னல் ஒரு சார்ஜ் வரும், அது வச்சுக்கலாம் அதில்.
ம் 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 ம்.
ஸோ இதோட சேர்ஸும் அதே மாதிரி தானே. ஸோ பிளாக் தீமில் இருக்கும் ஃபுல்லாக.
ஓகே, பிளாக் டீமில் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வேறு லெவலில் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாண்ணா.
சூப்பர். பிளாக்னா என்ன வுட் இது?
அண்ணா இது லப்பர் விடணும்.
ஓ, ரப்பர் வுட்டு.
ஆமாண்ணா.
இதோட லைஃப் எப்படி வரும் ப்ரோ?
அண்ணா இதோடைய லைஃப் இருக்குது. பட் கஸ்டமர் வந்துட்டு கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக கேட்குறாங்கிற பட்சத்துக்கு இந்த மாதிரி அவங்க இது கொடுக்குறோண்ணா உங்களுக்கு.
Okay okay okay. இதெல்லாம் கிளாஸ் டீமு. இது பாருங்க.
இதில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பிரிண்டர்ண்ணா.
ஆமாம், நல்லா இருக்கு. சூப்பரு.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா சேர் நம்மகிட்ட வந்து சேர் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சேர்ஸ் இருக்குண்ணா.
ம் ம் ம்.
நீங்கள் இப்போ இந்த டேபிள் வாங்குறீங்க, உங்களுக்கு இந்த சேர் பிடிக்கலன்னு வேறு சேர் மாதிரி எடுத்துக்கிறீங்கனாலும் வேறு சேர் நீங்கள் எடுத்துக்கலாம்ண்ணா. அது ப்ரைஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகணும்.
ஓகே, ரைட் ரைட் ரைட்.
இப்போ இந்த சேர்ஸுக்கு இந்த டேபிளுக்கு ஒரு ப்ரைஸ் போட்டிருப்போம். ஸோ நீங்கள் வேறு சேர் எடுக்கிறீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் டிஃப்ரெண்ட் ஆகணும்.
ம் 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 ம். அடுத்ததுங்க
அடுத்து இது சேர்ஸ் தானே அதிக மாடலு. இப்போ அடுத்து நம்ம சோஃபாக்கு போகலாண்ணா.
சோஃபா. ஆனால் சோஃபாவும் நிறைய இருக்குது இல்லையா நம்மகிட்ட?
உட்டன் சோஃபா. ஆமாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பார்க்குறதுக்கு யூனிக்காக இருக்கும். நான் சொன்னேன் உங்களுக்கு ஸ்டார்டிங்கே, உங்களுக்கு குட்டியாக இருந்தாலும் அழகாக இருக்கும் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் அது மாதிரி தானே.
ஆமாம். இது நாங்கள் இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் இப்படி இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமாம்.
ஒரு பக்கம் இந்த மாதிரி, ஒரு பக்கம் இந்த மாதிரி.
உங்களுக்கு அதே மாதிரி இந்த சேரும் அதே மாதிரி தானே.
ஓ, இது பாருங்க, சூப்பரு.
இந்த தீம் நல்லா இருக்கு.
ஆமாம், இது வந்து உங்களுக்கு திவான் மாடல் மாதிரி இருக்கும்.
ம்
உங்களுக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும்ண்ணா.
ரைட்.
அதாவது நம்ம சின்ன ஹால் யூஸ் பண்ணிருக்கோம், நம்மளுக்கு சின்ன ஒரு 5 சீட் போடணும் அப்படின்னா இது தாராளமாக போட்டுக்கலாம்ண்ணா. டீக்கில் நீட்டாக இருக்கும்ண்ணா.
ஓகே. ஆனால் நீட்டாக இருக்குது, ஒரு ப்ரீமியமாக இருக்குது.
கண்டிப்பாண்ணா.
ஓகே. அப்படியே போனோம்னா
இது நம்ம ரெகுலராக கொடுக்குற ஒர்க்கிட் மாடல்ண்ணா. இது நம்ம ஃபாஸ்ட் மூவிங் எப்போவுமே நம்மகிட்ட இருக்குது இந்த மாடல்ண்ணா.
ஓகே. எது இது? ஆனால் தீம் பாருங்கள், இந்த பக்கம் 2 சேரு, இந்த பக்கம் ஒரு 3 சீட்ரு.
3 சீட்டுண்ணா.
சூப்பரு. ரைட். அழகான ஒரு டீப்பாயி ஹாலுக்கு சூப்பராக இருக்குது வச்சோம்னா.
ஆமாண்ணா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஞ்ச் மாதிரியே இருக்கும்.
ஆ
ஸோ இது ஒரு 5 சீட்டு தானே.
நல்லா இருக்குங்க. இதோட தீம் வேறு மாதிரி இருக்கு பாருங்க,
இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்ண்ணா. இதோட பேட்டர்னே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக சைனிங்காகவும் அந்த ஒரு
டிஃப்ரெண்ட் பேட்டர்னு. ஆனால் ஒன்று பார்த்த மாதிரி ஒன்று இல்லை இல்லையா?
கண்டிப்பாக இருக்காதுண்ணா.
Okay, nice. இந்த தீம் பாருங்க,
இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வுட்டுண்ணா.
வுட்டு மேலே சோஃபா இது குஷன் கிடையாது.
இல்லைண்ணா, குஷனு கஸ்டமர் கேட்டால் குஷன் போட்டு தந்துடலாண்ணா.
ம். ஆனால் இது இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆனால் குஷன் போடாமல் யூஸ் பண்ணுறது தான் ஒரு இதுண்ணா.
Okay, right.
So இதே மாதிரி தான்ண்ணா.
ம்.
இல்லை இதில் வந்து ஃபுல் மாடல் ஃபுல் குஷன் போட்டும் இருக்குண்ணா நம்மகிட்ட.
Full cushion. Right. Full cushion அந்த ஷேப் வருது பாருங்கள், முதுகு இருக்கிற மாதிரி.
ஆமாண்ணா.
ஓகே
அது பார்த்தா இதில் வந்து நம்ம 5 சீட் பார்த்தோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா கார்னர் செட் இருக்குண்ணா.
ஓகே. உடன்லேயே corner set. Super bro.
இது தாண்டவ மாடல்னு சொல்லுவாங்கண்ணா.
ஆ, தாண்டவம் மாடல் நல்லா இருக்கு.
ஆமாண்ணா. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட குஷன் சோஃபாஸ்ண்ணா.
அடுத்தது குஷன் சோஃபாஸ். இதில் கார்னர் இருக்குது.
இது போட் மாடல்னு சொல்லுவாங்கண்ணா.
ஆ ஓகே. ஃபேப்ரிக்கில் எந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்க ப்ரோ?
ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா நம்ம மேஜிக் ஃபேப்ரிக் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா.
ம்.
ஸோ குவாலிட்டியான ஃபேப்ரிக் தான். கிட்டத்தட்ட இங்கே பர் மீட்டரை பார்த்தீங்கன்னா 1200 வரும்ண்ணா. நம்ம மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 20,000 கொடுக்குற சோஃபாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்ரு 300 200 அந்த மாதிரி தானே இருக்கும்.
ஓகே. ம் ம் ம்.
ஸோ அதனால அந்த ரேஞ்சுக்கு அந்த ரேட்டு கொடுப்பாங்க. ஸோ பார்க்குற மக்கள் என்ன பண்ணுவாங்க, அங்கே கம்மியாக இருக்குது இங்கே ஜாஸ்தியாக இருக்கேன்னு ஃபீல் பண்ணுவாங்க.
ஓகே
ஆனால் ரேட் ஃபேப்ரிக்லாம் நிறைய வித்தியாசம் இருக்கணும்.
Okay, super. அப்போ நேரில் வந்தால் பார்த்து ஃபீல் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.
கண்டிப்பாண்ணா ஃபீல் பண்ணி எடுக்கலாம்ண்ணா. இந்த ஃபேப்ரிக்கில் பார்க்குற ரொம்ப சைனிங்காகவும் அதோட சாஃப்டாக தானே இருக்கும்.
ஓ, நல்லா வெல்வெட் மாதிரி இருக்கு.
ஆமாண்ணா.
சூப்பருங்க.
இது பார்த்தீங்கன்னா இது ஃபேப்ரிக் தானே. இது பார்க்குற ரெக்ஸின் மாதிரி இருக்கும், ஆனால் பட் ஃபேப்ரிக் இது
ம். ஓ, நான் ரெக்ஸின் தாங்க நினச்சிட்டு இருந்தேன்.
இல்லைண்ணா, ஃபேப்ரிக் அது போதும்.
ஓகே ஓகே.
ரெக்ஸின் இது ரெக்ஸின் தான்.
இது க்யூட்டாக இருக்குது பாருங்கள், 3 சீட்டர் மட்டும்.
ம்.
ரைட்டு.
பார்க்குறது பார்த்தீங்கன்னா பெட்ரூம் செட்னா நான் உங்களுக்கு சொன்னேன்.
ஓகே.
இது வந்து உங்களுக்கு பார்ட்டிகல் போர்டுனா, ஸோ பார்ட்டிகல் போர்டில் பெட்ரூம் செட்டு.
ம்.
இதோட பார்த்தீங்கன்னா ஒரு குயின் சைஸ் காட்டு வரும், ஒரு 3 டோர் வரும், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வரும். ஸோ இதெல்லாம் பார்த்தா ஒரே தீமாக இருக்கும்.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா ஹெட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்துட்டு குஷன் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ம் ம் ம்.
இதில் கஸ்டமர் சப்போஸ் அவங்களுக்கு பிடிச்ச கலர் ஏதாவது கேட்குறாங்க கூட கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் இதுலையும்.
ஓகே, கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது மாதிரி ஒரு செட் செட்டாக வச்சுருக்கோம்.
கண்டிப்பாண்ணா. ஆமாண்ணா, செட் செட்டாக. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஃபுல்லாக இதாலும் குஷன் யூஸ் பண்ணியிருக்கோம். இல்லை குஷன் யூஸ் பண்ணாமல் சீரியஸாக ஒரு டபுள் கலர் பேட்டர்னாக கொடுத்துருக்குறோண்ணா.
ஓ, அந்த லைட் வுட் தீமில்.
ஆமாண்ணா, ஒரு டீ குட்டோலும் ஒரு இது வெங்கை கலர்லேயும் டபுள் கலர் கொடுத்துருக்கோண்ணா.
ம்.
ஸோ இது அதே மாதிரி தான்.
இதில் என்னென்ன வருது?
இதில் பார்த்தீங்கன்னா 3 டோர் வரும், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வரும், ஒரு குயின் சைஸ் காட் வரும், 2 சைட் காட் பாக்ஸ் வரும்ண்ணா.
ஓ, பாக்ஸ் ரெண்டு சைடு வந்துடுது.
ஆமாம், அதை நீங்கள் பெஞ்சாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஆமாம், உட்காந்துக்கலாம் அப்படியே.
ஆமாண்ணா.
ஆ, சூப்பரு.
ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்டிஎஃப்ண்ணா. ஸோ எம்டிஎஃப்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி தான் ஒரு குயின் சைஸ் காட்டு, 3 டோர் வார்ட்ரோபு, உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வரும்ண்ணா.
ம். Okay, right. ஆனால் வார்ட்ரோப்பும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க.
கண்டிப்பாண்ணா. ஏன்னா நம்மகிட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாகவும் இருக்கணும்.
சூப்பரு, அருமையாக இருக்குது. ஆனால் அந்த ஃபினிஷிங் தான் உங்ககிட்ட இல்லையா?
கண்டிப்பாண்ணா, நீட்டாக இருக்கும்ண்ணா. ஏன்னா நம்பி வாங்கலாம்.
ம்.
கிட்டத்தட்ட வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு மேரேஜ் ஆக போகுது, ஒரு டீமாக கொடுக்கணும் அப்படின்னாலும் கம்பல்சரி அந்த மாதிரி பண்ணிக்கலாம்ண்ணா.
ரைட், சூப்பர். எல்லாமே நம்ம வந்து பார்த்து நம்ம ரூமுக்கு எப்படி தீமுக்கு ஏற்ற மாதிரி எப்படின்றது பார்த்து நம்ம எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.
கண்டிப்பாண்ணா. ஆமாண்ணா. வார்ட்ரோப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்லாடிங் வார்ட்ரோப்லாம் இருக்குண்ணா நம்மகிட்ட.
Sliding wardrobe.
ஆமாண்ணா.
ஓ ஆமாங்க, இது நிறைய பேருக்கு வந்து விரும்புவாங்க வீட்டில் சும்மா கதவை இப்படி திறந்துக்கிறதுக்கு.
ஆமாண்ணா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் இன்டீரியர் பண்ணுறாங்க அப்படின்னா இது கம்பல்சரி பண்ணுவாங்கண்ணா.
ஆமாம், ஸ்லைடிங் டோரு
இது வந்துட்டு இன்டீரியர் அவங்க ரெடி பண்ணுறதுக்கு ஸோ நம்ம ரெடிமேடாக கொடுத்து வச்சுருக்கோண்ணா.
அப்படியே கொண்டு வச்சுக்க வேண்டியதுதான்.
அப்படியே கொண்டு போய் வச்சா போதும்ண்ணா.
ஓகே,
இந்த வார்ட்ரோப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கலர் கொடுத்து கிட்டத்தட்ட ரெட் கலரு, இந்த கிரே கலரு, க்ரீன் கலரு, ஒரு ஆஃப் ஒயிட் கலர் சொல்லிட்டு கொடுத்து ஸோ இது மாதிரி வார்ட்ரோப் பண்ணியிருக்கோண்ணா.
சூப்பருங்க, அருமையாக இருக்குது. ஆனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இருந்தாலும் நீட்டாக இருக்கும்ண்ணா இந்த டிசைன்ஸ்லாம்.
ஆ,
அப்போ நம்ம ரெகுலராக கொடுக்க மாதிரி 3 டோரு, 2 டோரு, 3 டோரில் பேட்டர்ன் டிசைன்ஸு, நம்ம பிளைன் டிசைன்ஸ் 2 டோரில்
ஓகே. அதாவது நம்ம இந்த வார்ட்ரோப் கொண்டு வச்சோம்னா எந்த ஃபர்னிச்சர் கடையிலும் கிடைக்காது, அந்த மாதிரி தான் இருக்கும்.
கேட்பேண்ணா. அடுத்தவங்க அவங்க வீட்டில் கேட்பாங்க இது எங்கே வாங்க, ஸோ அவங்களும் வருவாங்கண்ணா. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆ,
ஸோ அவங்களும் நம்பி சொல்லுவாங்க குவாலிட்டிலாம் இருக்குது, ப்ரைஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு.
Right right right.
இதில்
புக் ஷெல்ஃபாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அது போக நம்ம வந்து கிச்சனில் வேணுனாலும் வச்சுக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாண்ணா class use பண்ணி பண்ணியிருக்கேண்ணா.
2 in 1. சூப்பரு, நல்லா இருக்கு பாருங்க. அடுத்தது
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம காட் பார்க்கலாண்ணா. ஓகே, நான் யூனிக்னு சொல்கிறேன்லண்ணா, அப்படி என்ன யூனிக்னு நீங்கள் கேட்கலாம். அது பாரு, இது டைனிங் டேபிள். ஸோ இந்த டைனிங் டேபிளுக்கு ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பெஞ்சாகவும் கொடுத்துருக்கு.
ஓகே.
ஸோ இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு 3 சேர்ஸ் கொடுத்துருக்கு.
ம்.
ஸோ இந்த சேர் வந்துட்டு நம்ம நார்மலாக தான் எல்லா டைனிங்கும் ஒதுக்கி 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 தான் வைக்க முடியும்.
ஆமாம்.
பட் இது அப்படியே எடுத்து நம்ம ஃபோல்டு பண்ணிக்கலாம்ண்ணா.
ஆஹா, ஃபோல்டிங் சேரு.
ஆமாண்ணா, ஃபோல்டு பண்ணிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
ஓகே, அவ்வளோதான்.
ஸோ அதை போய் வேணுங்கிற மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் சேராக.
ரைட்டு. இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணுறதுக்குலாம் எப்படி வாரண்டி தரீங்க?
நான் இதுக்கும் 5 வருஷம் வாரண்டி இருக்குண்ணா. ஏன்னா குவாலிட்டி அந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே,
ஸோ ஃபோல்டிங் பண்ணாலும் எதுவும் ஆகாத ப்ராப்ளம் உங்கள் ரீசனுக்காக தான் பண்ணியிருக்கணும் இதெல்லாம்.
சூப்பருங்க. இந்த டைனிங் வேறு லெவலில் இருக்குது.
ரைட்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிங் சைஸ் காட்டினா.
சரிங்க.
ஸோ இது பார்த்தீங்கன்னா 6க்கு 6.25.
ம்.
பார்க்குற டிசைன் சூப்பராக இருக்கும்.
ம்.
உங்களுக்கு வுட்டு யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே. இது என்னதுங்க? பிளாஸ்டிக்கா?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாஸ்டிக் இல்லைண்ணா, இது பேம்போண்ணா.
ஆ. ஓ!
மூங்கில வச்சு அது ஒரு டிசைன் பண்ணியிருக்கணும்.
ஃபினிஷிங் நல்லா இருக்குங்க. அடுத்துங்க.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இது நம்ம செஸ் மாடல்னு சொல்லுவாங்கண்ணா. ஸோ ஃபுல் டீக்கு உங்களுக்கு சொல்கிற மாதிரி தானே.
ம்.
சென்டர் போர்டு வந்து ஹெட் போர்டு, ஃபுட் போர்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா டீக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கணும். பெட் போர்டு மொதல் கொண்டு டீக்கில் தான் யூஸ் பண்ணியிருப்போம்.
ஓகே.
உங்களுக்கு இதில் தான் யூஸ் பண்ணியிருக்கணும். மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு சென்ட்ரல் ப்ளைவுட் போட்டிருப்பாங்கண்ணா. நம்ம சென்ட்ரலில் ப்ளைவுட் போட்டிருக்க மாட்டோம்.
ஆமாம், பார்ட்டிகல் போர்டு, ப்ளைவுட்டு இந்த மாதிரிலாம் போட்டிருப்பாங்க.
அப்படி தானே போட்டிருப்பாங்க. ஏன்னா காஸ்ட் வைஸ் அவங்க கம்மி பண்ணி கொடுக்கணும் பட்சத்துக்கு அந்த மாதிரி தான் கொடுக்குற மாதிரி வரும்ண்ணா. பட் நம்ம பார்த்தீங்கன்னா அந்த காஸ்ட் நம்ம ஏன் ப்ரைஸ் சொல்கிறது இல்லை அப்படிங்கிற ரீசனுக்கு என்ன ப்ரைஸ் வாங்குறோமோ அந்த ப்ரைஸ் தகுந்த மாதிரி குவாலிட்டி இருக்கணும்.
ஆமாம் ஆமாம். ஓகே, அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட் இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாண்ணா. ஆமாண்ணா,
அதனால் ஏன்னா ஒரு இடத்துல ப்ரைஸ் சொல்லிவிட்டு அதை ரேட் சொல்ல முடியாது. ஆனால் ரீசனபிளாக இருக்கும், அஃபோர்டபுள் ப்ரைஸ் இல்லையா?
கண்டிப்பாண்ணா. அதாவது வந்தால் கண்டிப்பாக வாங்குவாங்கண்ணா.
ஏன்னா எதுக்காக நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2-3 வீடியோ போட்டாச்சு, அஃபோர்டபுள் ப்ரைஸ். இப்போ என் வீட்டுக்கு எடுக்கணுன்னாலுமே இங்கே தான் சஜஷன் பண்ணுவேன்.
கண்டிப்பாண்ணா.
இது வேணால் டிஃப்ரெண்ட் காட்டு, இந்த மாதிரி காட்டு நான் பார்த்ததே இல்லை. அந்த ஒயரு, அதாவது ட்ரெடிஷ்னல் டைப்பு.
ஆமாண்ணா, ஆமாண்ணா. இதில் பார்த்தீங்கன்னா ஓல்டு டைப் மாதிரிண்ணா, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும்.
ஆ ஆமாம், நல்லா இருக்கு, சூப்பர்.
ஆனால் இது மேக்ஸிமம் ஆன்லைனில் தான் பார்த்துருப்போம்.
கிடைக்காது, எந்த கடையிலையும் தேடினாலும் கிடைச்சிருக்காது.
ஆமாண்ணா.
Right right right. இந்த மாதிரி தான் இதெல்லாம் யூனிக்கான கலெக்ஷன்ஸ். அடுத்தது
இது பார்த்தீங்கன்னா இது அதே மாதிரி தான் ஃபுல் டீக்கு.
ஆ
உங்களுக்கு வந்துட்டு ஹெட் போர்டு, ஃபுட் போர்டு அதே மாதிரி தானே.
சேம் நல்லா இருக்கு.
நம்ம பெட்டு போர்டை பார்த்தீங்கன்னா நம்மளோட பிராண்டு தானே, Inwud மேட்ரஸஸில் வரணும்.
ஆமாம், Inwud பிராண்டு, பெட்லி Inwud brand தான் இல்லையா?
ஆமாண்ணா.
ஓ, நீங்களே மேனுஃபேக்சர் பண்ணுறது.
நம்மளே மேனுஃபேக்சரிங் அது.
சூப்பர். 5 வருஷம் வாரண்டி.
5 வருஷம் வாரண்டிண்ணா.
ரைட்டுங்க. அப்போ எல்லாமே நீங்கள் ஃபர்னிச்சர் எடுத்தாலும் சரி, பெட்டு எடுத்தாலும் சரி, பில்லோ எடுத்தாலும் சரி, எல்லாமே Inwud தான்.
பெட்டு, இந்த பில்லோவாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே அதுதான் சார்.
இன்வுட்லேயே எல்லாமே இருக்குது.
கண்டிப்பாண்ணா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஏஜ் பீப்புள் இருக்காங்க, அவங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இது மாதிரிலாம் உங்களுக்கு இது மாதிரி ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஆனால் இதில் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது. ஈஸி சேரு. இது எதுக்காகனா கால் வைக்கிறதுக்கு. உட்காந்துக்கிறாங்க, ஒரு வயசானவங்க வீட்டில் இருக்கிறாங்கன்னா கால் வச்சு நல்லா படுத்துக்கலாம், ரெஸ்ட் எடுக்கலாம்.
ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கலாம்ண்ணா.
இந்த பக்கம் பேப்பர் வச்சுக்கலாம், இந்த பக்கம் தண்ணி பாட்டில் வச்சுக்கலாம், காஃபி இது வச்சுக்கலாம்.
பேப்பர் ஹோல்டர் வச்சுக்கலாம். அது சார் காஃபி.
நல்லா இருக்குது. இதுக்கெல்லாம் லைஃப் பிரதர்.
நான் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 10 இயர்ஸ் வரைக்கும் வரும்ண்ணா. 10 இயர்ஸ் மேலேயே மேக்ஸிமம் வரும் உங்களுக்கு. 5 இயர்ஸுக்கு வாரண்டி இதுக்கும் தரோம் நம்ம.
படுத்து அவ்வளோதான், தள்ளி விட்டு அப்படியே வச்சுக்க வேண்டியதான். அது பாட்டுக்கு அப்படியே கிடக்குன்னு வச்சுக்கோங்களேன். சூப்பர் ப்ரோ.
ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை பாலிஷ் மட்டும் பண்ண போதுமானது.
ஆமாம், எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் தான்.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் தானே.
Right right right. But இப்போ நீங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் வச்சுக்கிறீங்க.
ஆமாண்ணா,
இதே டிசைன் வந்து சேல்ஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் இதே டிசைன் வருமா?
கண்டிப்பாக வரணும்.
இருக்குது.
வேறு புது டிசைன் வரும்.
ஆ
இப்போ இந்த டிசைன் கஸ்டமர் பிடிச்சிருக்கு அப்படின்னா மேக்ஸிமம் இந்த டிசைன் நாங்கள் கொடுக்க கஸ்டமருக்கு அர்ஜென்ட் அப்படின்னா இந்த டிஸ்பிளே கொடுப்போம்னா அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக தானே செஞ்சு வரும்.
ஓகே. நம்ம என்ன மாடல் கொடுத்தாலுமே, என்ன டிசைன் கொடுத்தாலுமே
சேம்ண்ணா. நீங்கள் ஆன்லைனில் ஏதாவது பார்த்து கொடுக்குறீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு 80% கம்பல்சரி வரும்ண்ணா. ஏன்னா 100% ஃபோட்டோ பார்த்து ஒரு இமேஜ் டெவலப் பண்ணும்போது கம்பல்சரி சின்ன சின்ன இது கம்மியாக இருக்கணும். ஸோ அது 80% 100% 100% வரும்னு சொல்ல முடியாதுண்ணா.
உண்மை சொல்கிறாரு. இதுதான் விஷயம், இதுதான் நமக்கு தேவை. ஸோ நம்ம வீட்டுக்கு எடுக்கணுன்னா கண்டிப்பாக சஜஷன் பண்ணுவேன், நேரில் வந்து பாருங்கள். எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் ப்ரோ?
ஆனால் இதுக்கிட்ட 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் வச்சுருக்கணும்.
2000 ஸ்கொயர் ஃபீட்டில் பிரம்மாண்டமான ஒரு ஃபர்னிச்சர் ஷோரூம், மிஸ் பண்ணிடாதீங்க திருச்சியில்.
பென்சில் படம் பார்த்துருப்போம்னா வாட்ச்சு, அந்த வாட்ச் நம்மகிட்ட இருக்குண்ணா.
ஆமாம். ஓ, பிடிக்கல அப்படின்ற வாட்ச் தானே.
அந்த வாட்சு தானே இருக்குது.
இதான் இங்கே இருக்கு பாருங்க, பிடிக்கலடா அப்படின்னு. இங்கே பாருங்க, அடேங்கப்பா, என்ன ப்ரோ 6 அடி இருக்கு.
ஆமாண்ணா,
ஆனால் இதுக்கெல்லாம் தனியாக பெரிய ஹாலே வேணும் இல்லையா?
கண்டிப்பாண்ணா. ஆனால் இது வச்சோம்னா வீடு அப்படி இருக்குண்ணா.
ஆனால் இதுவும் டீக் தான், டீக் தான், டீக்லேயே செஞ்சுருக்காங்க பாருங்க.
டீக்கு தானே.
கீழே என்ன
நான் ட்ரா இல்லை, அது நார்மல் தானே.
நார்மல் ட்ரா மாதிரி தான் இருக்கு.
ஆமாண்ணா. அது இப்போ பார்த்தீங்கன்னா மியூசிக் லவர்ஸ்லாம் இருக்காங்கன்னா, ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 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 கிட்டார் மாதிரி ஒரு ஐட்டம் வச்சுருக்கோண்ணா நம்ம.
எங்கே இது கிட்டாரு?
நான் அங்கே இருக்கண்ணா.
ஓ, அவங்கவுங்க ரூமில் வச்சுக்கிறதுக்கு அழகுக்கு.
ஆமாண்ணா. ஆனால் இதை பார்த்தீங்கன்னா வெறும் கிட்டார் மாதிரினா உங்களுக்கு சின்ன சின்ன ட்ரா ஏதாச்சும் அவங்க சின்ன சின்ன யூஸ் பண்ணிக்கலாண்ணா.
ஆமாம், கிட்டாருக்குள்ளே ட்ரா,
ஆமாண்ணா,
சூப்பரு, வேற லெவலுங்க. யூனிக் லவர்ஸுக்கு வந்து இதெல்லாம் சூப்பரான ஒரு ஃபர்னிச்சர்.
கம்பல்சரி பிடிக்கணும்.
ரைட், இதுவும் டீக் தான்.
இது டீக்கு தானே.
அதான் பாருங்க. ஏ அப்பா, கிட்டாரு, கிட்டாரில் ட்ரா, சூப்பர். அடுத்தது ப்ரோ.
அது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 2 பேருக்கு வந்து டீ சாப்பிட்டு பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு கார்டனில் போடலாண்ணா. இது கார்லிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரவுண்டாக மோல்டாக இருக்கணும்.
இது வந்து அதான் சூப்பராக இருக்குது. மேட்டி ஃபினிஷில் வேறு லெவலில் இருக்குது.
ஓகேண்ணா. இது பார்த்தீங்கன்னா அது சேர் மாதிரி தானே தெரியுது. ஸோ சேர் தான் நம்ம இப்போ உட்காந்துருக்கோம்.
ஆமாம்,
இப்போ யாராச்சும் கூப்பிட்றாங்க அப்படின்னா நம்ம இப்படி திரும்பி பார்ப்போம், இப்படி திரும்பி பார்ப்போம்.
அட ஆமாம்,
இதுவே இப்படியே திரும்பி பார்ப்போமா?
என்னங்க வேறு லெவலுங்க.
முடியாது. இது ரவுண்ட் அடிக்கலாம் சார்.
அது வுட்டில்.
வீட்டில்
ஓகே பாருங்க, வுட்டில் சேரு, ரவுண்ட் அடிக்கிற சேரு, சூப்பரு, அருமை, ட்ரெடிஷ்னல், சூப்பரான ட்ரெடிஷ்னல்.
ரவுண்ட் அடிக்கிற சேர் ட்ரெடிஷ்னல்.
அது என்னங்க இது?
இது அதே மாதிரி தாண்ணா. இது பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும்.
ஆ
ஜஸ்ட் உட்காந்து உட்கார்ற மாதிரி
ரைட், நீட்டாக இருக்குது, சூப்பரு.
நீட்டாக இருக்கும்ண்ணா.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே தேடணும் இல்லையா?
கண்டிப்பாண்ணா ஃபீல் பண்ணணும்ண்ணா.
நேரில் வந்து பார்த்து ஃபீல் பண்ணணும்.
கம்பல்சரி நீங்கள் பார்க்குற எல்லா பொருளும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
உங்களுக்கு வீடியோவில் காட்டாத நிறையா இமேஜஸ் இருக்கும்ண்ணா. பட் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே கலெக்ஷன் நீங்கள் பார்க்கலாம்.
ஆமாம், இந்த மாதிரி காட்டு, ஸ்டோரேஜ் காட்டு.
ஆமாண்ணா,
ஓகே, நான் நேரில் வரணுங்க, மெயின் நேரில் வரணும்.
கண்டிப்பாக
ஃபோன் போடுறத விட நேரில் வர்றதா பெஸ்ட்டு.
பெஸ்ட்டு. நான் சொன்னாலே உங்களுக்கு எல்லாமே இம்போர்ட் மலேசியன்ண்ணா.
ஓ, மலேசியன். மலேசியன்னா பொருள் என்னண்டு
இது மலேசியாலேருந்து இம்போர்ட் பண்ணதுண்ணா.
இம்போர்ட் பண்ணது அங்கேருந்து.
எஸ், ஆமாண்ணா.
ஓகே. ஆனால் இது ஆக்சுவலாக இந்த டிசைன்லாம் அங்கே தான் கிடைக்கும் இல்லையா?
இதில் பார்த்தீங்கன்னா ஆமாண்ணா.
ஓ, இது பாருங்கள், சேர் எப்படி இருக்குது.
ஆமாண்ணா, எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கிள்ஸ் மாதிரி பட்டன்ஸ்லாம் வச்சு சூப்பராக இருக்கணும் பார்க்குறதுக்கு.
ஆமாம், கீழே இது பாருங்க,
உங்கள் கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸி ஃபினிஷிங்கில் கொடுத்துருப்பாங்கண்ணா.
சூப்பர், வேறு லெவலில் இருக்குது டைனிங்கு.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்பிள் கல் தானே.
ஆ ஆ
ஸோ கிளாஸோ இது அந்த ஸ்டிக்கரிங்கோ எதுவுமே இல்லைண்ணா, இது எல்லாமே கல்.
கல். ஓகே, இது பாருங்க, இது வேறு லெவலில் இருக்குது.
இது கிளாஸ் தான்.
கிளாஸ்
இது 6 சீட்டாக வரணும் உங்களுக்கு.
6 சீட்ரு.
6 சீட்ரு இது.
ஆனால் சேர் வேறு லெவலில் இருக்குங்க.
ஆமாண்ணா. உங்களுக்கு சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் மாதிரி கொடுத்து ஸோ வுட்லேயே கொடுத்துருப்பாங்கண்ணா.
அதான் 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 கரெக்டு. 6 சீட்டர், அதெல்லாம் 4 6.
6. இது பார்த்தீங்கன்னா 6 தானே.
இது பாருங்க, ப்ரீமியமு
இது ஃபுல்லாகவே உங்களுக்கு குஷனாகவே இருக்கும். இதுவும் உங்களுக்கு கிளாஸ் இல்லைன்னா கல் தான்.
சூப்பராக இருக்குது. கல் தான். பட் இதுக்கெல்லாம் எப்படி வாரண்டி லைஃப் எப்படி வரும் இதெல்லாம்?
ஆனால் உங்களுக்கு மேக்ஸிமம் கல் உங்களுக்கு வந்துட்டு நம்மளாக ஃபோர்ஸ் பண்ணி அடித்தா அந்த மாதிரி இருந்தால் பிரேக் ஆகும்ண்ணா. மற்றபடி அதுவாக உடையிறது அந்த மாதிரிலாம் ஆகாது. உங்கள் கிளாஸும் அதே மாதிரி தானே.
ஓகே, ரைட். அடுத்து ட்ரெஸ்ஸிங் பார்க்கணும். நீங்கள் எங்கே என்னங்க ட்ரெஸ்ஸிங்னா கண்ணாடி இருக்கணுமேங்க.
ஆமாண்ணா. நான் இது தானே ட்ரெஸ்ஸிங். கண்ணாடி இருக்கணும் தானே.
ஆமாம் ஆமாம்.
பார்க்குறதுக்கு சின்ன ஃப்ரிட்ஜு மாதிரி இருக்கு இல்லையா? ஆனால் இது ஃப்ரிட்ஜ் இல்லை, இது ட்ரெஸ்ஸிங் தான்.
ஏய்
என்ன எடுத்துக்கலாம். ஸோ இன்னும் நீங்கள் கேட்டதுக்கு கண்ணாடி வரலல்ல, கண்ணாடி வந்துருச்சு.
ஆமாம். ஏய் வக்க மக்கா வேறு லெவலில் இருக்குங்க.
ஓகேண்ணா.
சூப்பரு.
இதுக்கு நம்ம சின்ன சின்ன ட்ராப்ஸு, ஸோ ஏதாவது திங்ஸ் வச்சுக்கலாம்.
ம்,
ஸோ இது வந்து ஒரு இது சேர் வேணும்லண்ணா, இல்லை சேர் வேணும்ல.
இதுல ஏன் தனியாக வந்துடுது?
ஸோ அந்த சேர் தானே இது.
ஆமாம். ஓகே, என்னங்க வேறு லெவலில் இருக்குங்க.
ஸோ இந்த சேர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்டோரேஜ் இருக்கணும்.
ஸ்டோரேஜ் சூப்பரு, இந்த மாதிரிலாம் இருக்குது. ரைட்டு,
இப்போ இதெல்லாம் முடிச்சுட்டு ஜஸ்ட் நம்ம க்ளோஸ் பண்ணுறோம். ஸோ இங்கே க்ளோஸ் பண்ணுறோம், அவ்வளோதானே. மறுபடியும் பழைய பேர் ஃப்ரிட்ஜாக ஆயிடுச்சு.
சின்ன ஃப்ரிட்ஜ் மாதிரி ஆயிடுச்சு. இவ்வளோதான் விஷயம்.
ஆமாண்ணா. நான் பொதுவாக ஃபர்னிச்சர் கடைனாவே உங்களுக்கு சோஃபா, பெட்டு, கட்டல் இது மட்டும் தான் இருக்கும். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் இருக்குண்ணா. கதவு இருக்குது, உங்களுக்கு ஜன்னல் கதவு இருக்குது, ஸோ எல்லாமே இருக்குது.
ஓகே.
வாசல் கதவுக்கு வந்து கதவாக இருக்கட்டும், நிலவாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்ண்ணா. நம்ம ஆமாம்.
ஓ, கதவு ஜன்னல் இது எல்லாமே சேர்த்தி தான். நிலவு. Okay okay okay. இது என்ன வுட்டு ஆக்சுவலாக?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 வகை வுட்டு யூஸ் பண்ணிருக்கோம். நம்ம மகாக்கனியில் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், இருள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், டீக்கில் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கஸ்டமருக்கு என்ன பட்ஜெட்டில் தேவைப்படுதோ ஸோ அந்த பட்ஜெட்டில் நம்ம பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓகே, அப்போ உள்ளே வந்துட்டோம்னா ஃபர்னிச்சர் மட்டும் கிடையாது, கதவு ஜன்னல்.
கண்டிப்பாண்ணா, எல்லாமே இருக்குண்ணா.
இப்போ வீடு கட்டணும்னு நினச்சாலுமே நம்ம இங்கே வந்துடலாம்.
நம்ம இன்டீரியரும் பண்ணி கொடுத்துட்ருக்கோண்ணா.
இன்டீரியர் சூப்பர்.
ஆமாண்ணா, பெஸ்ட்டு ப்ரைஸாகவே பண்ணிக்கலாம்ண்ணா. கஸ்டமர்ஸ் அவங்களுக்கு என்ன கலர் கேட்குறாங்களோ அந்த கலர் தீம் தகுந்த மாதிரி என்ன ப்ரைஸோ அந்த ப்ரைஸ் தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம்ண்ணா.
இப்போ கதவெல்லாம் ஒவ்வொரு இதில் வருமே, ஒவ்வொரு டிசைனில் வருமே, அந்த டிசைனில் நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்களா?
கண்டிப்பாண்ணா. எல்லாமே நம்ம இப்போ நம்ம இருக்கிற டிஸ்பிளேல ஒரு 2-3 கதவு வச்சுருக்கோம். ஸோ மற்றதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆஃபீஸில் இருக்குது ஃபோட்டோஸு, கேட்லாக் காட்டுறோம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொடுத்தீங்க அப்படின்னா பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ, மிக பிரம்மாண்டமான ஃபர்னிச்சர்னு சொன்ன பார்த்தீங்களா? நீங்கள் பார்த்து எல்லாமே ஒரு 20% 30% தான் பார்த்துருப்பீங்க. நேரில் வாங்க, நான் வேண்டியதை நான் நிறையா காட்டல. நேரில் வந்து பார்த்து ஃபீல் பண்ணால் தான் உங்களுக்கு தெரியும் அது எப்படி இருக்குது ஃபர்னிச்சரு. ஃபர்னிச்சர்ன்றது நம்ம டக்குன்னு பார்த்து வாங்குறது கிடையாதுங்க. நம்ம உட்காந்து ஃபீல் பண்ணி, இன்கேஸ் ஒரு காட்டுக்கு போகிறோம், ஒரு பெட் இருக்குது அப்படின்னா படுத்து பார்த்து ஃபீல் பண்ணி வாங்குறது.
நம்ம கூடயே இருக்க போகிறதுண்ணா அது.
ஏன்னா வந்து வீட்டில் வைக்கணுன்னா அது கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் 10 வருஷம் 20 வருஷம் ட்ராவல், நம்ம கூட ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் ஃபர்னிச்சர்ன்றது.
ஆமாண்ணா.
ஸோ கிட்டத்தட்ட 2500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்க. பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன். நீங்கள் வீட்டுக்கு எடுக்கணும் அப்படின்னா பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன். எக்ஸாக்ட்லி இன்னொரு முறை லொக்கேஷன் எப்படி வரணும்னு சொல்லிடுங்க. ஏன்னா திருச்சி புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம் இல்லையா?
சரிண்ணா, கண்டிப்பாக. அப்படிண்ணா.
ம்
அண்ணா இது பார்த்தீங்கன்னா Madurai to Chennai, Madurai to Chennai பைபாஸ்லேருந்து நம்ம கல்லணை போகிற ரோட்டில் நம்ம வந்தோம் அப்படின்னா திருவண்ணாச்சோலை அட்ரஸ் அந்த ஸ்டாப்பில் கிட்டத்தட்ட அந்த பைபாஸ்லேருந்து நம்ம ஷோரூமுக்கு 4 கிலோமீட்டர்ண்ணா பக்கம்.
okay ஓகே, பக்கம்தான்.
அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்துட்டு இங்கேருந்து நம்ம கல்லணை டேம்லேருந்து வரோம் அப்படின்னா அங்கேருந்து கரெக்டாக 8 கிலோமீட்டர்ண்ணா.
ம் ம் ம்
இன்றைக்கி 8ஆம் தேதி முன்னாடி பார்த்தீங்கன்னா கல்லணை 8ன்னு போட்டிருக்கோண்ணா. அதே டேட்டில் ஓப்பன் பண்ணியிருக்கோண்ணா.
ஓ சூப்பரு, எப்படி சிங்க் ஆகுது பாருங்க. அது இல்லாமல் இன்னொரு விஷயம், இங்கே மட்டும் திருச்சி மட்டும் கிடையாது, 150 கிலோமீட்டர் சரௌண்டிங் இருக்கிற மக்களுக்கு டெலிவரி ஃப்ரீ. ஓகேங்களா? ஸோ இங்கே பொருள் வாங்கினா மட்டும் போதும், வீடுக்கு வர்ற வரைக்கும் எங்களுடைய பொறுப்பு.
ஆமாண்ணா. ஃப்ரீ டெலிவரி வந்துடும்னா உங்களுக்கு 5 இயர்ஸ் வாரண்டி வந்துடணும் எல்லா பொருளுக்குமே.
எது எடுத்தாலுமே இதுதான் விஷயம். பின்னாடி பார்க்குறது ஊஞ்சல், நீங்கள் கார்டனுக்கு போடலாம், இல்லை வந்து பால்கனியில் வைக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. கீழே உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் போயிட்டுருக்கு. நேரில் வரனாருமே லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ கூடிய விரைவில் சென்னையிலையும் பார்த்துருவோம்.
சந்திப்போண்ணா கண்டிப்பாக.
ஓகேவா?